Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை 27. யாம் பெரு சன்மானம் என்றேனோ ஆழ்வார் திருமகளார் ஆண்டாளைப் போலே. எம்பெருமான் திருத்தோளில் சார்த்திய மாலையை அடியார்களாகிய நாங்கள் பெறுவதாகிய வெகுமதி பொருள் என்பர் ஆன்றோர். ராம பட்டாபிஷேக காலத்தில் ராமபிரான் தனது திருக்கழுத்தில் அணிந்திருந்த தேவலோக மலர்களாகிய மாலையை சீதையிடம் கொடுத்து அனுமான் திருக்கழுத்தில் அணியச் செய்ததாகவும் அதனால் திருவடி பெறுதற்கரிய மகிழ்ச்சியுடன் விளங்கினார் எனவும் ஸ்ரீராமாயணம் கூறுகிறது. இடைக்குல மங்கையர்களும் தங்களை கண்ணனும் நப்பின்னை பிராட்டியுமாகச் சேர்த்து பற்பல அணிகளினால் அணிய வேண்டும் என வேண்டுகின்றனர். அவ்வணிகள் சூடகம், தோள்வளை, தோடு, செவிப்பூ, பாடகம் முதலியனவைகள். உள்ளுரை பொருள். எம்பெருமானை அனன்ய பிரயோஜனமாக பாடுவதையே புருஷார்த்தமாக பெற்று அது தன்னையே யாம்பெரு சம்மானம் என்கிறது. இப்படியும் பாடுவதே புருஷார்த்தமோவென்னில் பாட வல்லான் ஒருத்தன் ஜாகர விரத நிஷ்டனாய் பிராமியமான முகூர்த்தத்திலே வந்து நாம் முகங்கொடுத்து கேட்கிலுமாம். நாம் ஜகத் ரக்ஷண சிந்தையிலே அந்நிய பரராய் இருக்கிலுமாம். நம்முடைய குணாபதானங்களை உள்ளீடாக வைத்து புணர்க்கப்பட்ட கதைகளை ஒரு பலத்தையும் நினையாமல் நம்முடைய பக்கல் பக்தி அதிசயத்தோடே நமக்கே பாட வல்லவன் என்று தொடங்கி இப்படி ஸ்ரீயப்பதியான என்னை பாடினவனை சரீராவசானத்திலே கொண்டு போய் ஸ்வர்கலோகத்திலே வைக்க அநேக காலம் இந்திராதிகள் சத்கரிக்க அங்குள்ளாரிலும் சிறந்தவனாய் எழுந்தருளி அங்கும் பாடுவதையே பணியாகக் கொண்டு இந்திராதிகள் வியக்கும்படி இருப்பான் என்றும். கைசிக புராணம். இந்திரலோகத்தில் இருக்குமளவும் அங்குள்ளார் எல்லாரையும் அழைத்து பாட்டு கேட்பிக்கும் அளவும் அன்னிக்கே நம்மை நினைந்து பாடி பொறுகையாலே அங்கு நின்றும் இவனை கொண்டு போய் நம் பெரிய வீட்டிலே ஏதத்சாம காயன்னாஸ்தே என்று எப்போதும் நமக்கே பாடியிருக்கும்படி பாடுவதே புருஷார்த்தமும் நிலை நின்ற சம்மானமும் என்கிறது.
ஸ்ருதி மற்றும் திவ்ய பிரபந்த சாயை. சோனுதே சர்வான் காமான் சக பிரம்மனா விபசிதா. அந்த முக்தாத்மா சர்வஜனான பிரம்மத்தோடு கூட எல்லா கல்யாண குணங்களையும் அனுபவிக்கிறான் என்று கல்யாண குண யோகத்தை நலமுடையவன் என்கிறது. தம் பஞ்சசதான் அப்சரசாம் பிரதி தாவந்திஹி சதம் மாலாஹஸ்தாஹ சதம் அஞ்சனஹஸ்தாஹ சதம் சூர்ணஹஸ்தாஹ சதம் வாசோ ஹஸ்தாஹ தம் பிரம்மாலங்காரேன அலங்குர்வந்தி. கௌஷீதகி உபனிஷத் 1:34. அந்த முக்த புருஷனை நோக்கி 500 அப்சரசுக்கள் ஓடி வருகிறார்கள். 100 பேர் கையில் மாலையேந்தியும், 100 பேர் கையில் மையை கொண்டும், 100 பேர் கையில் வாசனை பொடிகளை கொண்டும், 100 பேர் கையில் ஆடைகளை எடுத்துக்கொண்டும் வருகிறார்கள். அந்த முக்தனை பிரம்மத்தினுடைய அலங்காரத்தால் அலங்கரிக்கிறார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கூடாரை வெல்லும் சேர் கோவிந்தா, கூடாரை வெல்லும் சேர் கோவிந்தா, உந்தன் தன்னை பாடி பறை கொண்டு யா பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடு செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் பாடகமே மே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போமதன் பின்னே பாச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார மூட நெய் முழங்கை வழி வார கூடியிருந்தது குளிர்ந்தேலோரும் பாவாய். ஆ.